உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், பாதுகாப்பு எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு தருவார். அப்பத்தால் ஆண்டவர் திருப்தியாக்கி ஆமென் ஆண்டவர் நடத்துவார். வறுமை, ஏழ்மை, தரித்திரம், பஞ்சம், பசி, பட்டினி எல்லாவற்றையும் ஆண்டவர் நீக்குவார். எண்ணாகம புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 23 முதல் வசனம். எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 23 முதல் வசனம். ஆசாரியன் ஜனங்கள் மேல, ஊழியக்காரன் ஜனங்கள் மேல சொல்லுகிற ஆசீர்வாதம்.
நீ ஆரோனோடும் அவன் குமாரரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து
ஆ ஆ ஆ கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்க கடவர்.
உன்னை காக்க கடவர்.
முத ஆசீர்வாதம் என்ன ஆசீர்வாதங்க? ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிறது மட்டும் இல்ல, உன்னை காக்க கடவர்.
காக்க கடவர்.
இது ஒரு ஸ்பிரிச்சுவல் செக்யூரிட்டி, டிவைன் செக்யூரிட்டி, ஆவிக்குரிய. நானே உன் பாதுகாப்பு. அல்லேலூயா. என் ரத்தமே உன்னுடைய பாதுகாப்பு.
பாதுகாப்பு.
அல்லேலூயா. என் வசனமே உனக்கு பாதுகாப்பு. என் ஆவியா பாதுகாப்பு. என் அக்கினியே உனக்கு பாதுகாப்பு. எப்படிப்பட்ட இதுதான் ஆவிக்குரிய பாதுகாப்பு. இயேசுவின் ரத்தம் நம்ம மேல இருந்தா சாத்தான் நம்மளை தொட மாட்டான். ஆமென், ஆமென். நோய் நொடி வராம கர்த்தர் பாதுகாப்பார். இயேசுவின் ரத்தம், இயேசுவின் வசனம், இயேசுவின் அக்னி, இயேசுவின் ஆவி. ஆமென். இதெல்லாம் போட்டு நம்மளை சுற்றிலும் வேலி அடைத்து ஆண்டவர் என்ன பாதுகாக்கிறார். அல்லேலூயா. ஒரு வசனம் இருக்கு பாருங்க, சங்கீதம் 5ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். சங்கீதம் 5:12. சங்கீதம் 5:12.
கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து
நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் எனும் கேடகத்தினாலே சூழ்ந்து கொள்ளுகிறேன்.
காருண்யம் எனும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுகிறீர்.
காருண்யம் என் கேடகத்தினால் ஆண்டவர் நம்மை சூழ்ந்து கொள்றார். ஆபத்து, விபத்து, நாசமோசம், அகால மரணங்கள், தற்கொலைகள் எதுவும் வராம கர்த்தர் நம்மளை பாதுகாப்பார். அப்ப நீங்க சொல்ல வேண்டியது, ஆண்டவரே நீங்க என்னை சூழ்ந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா, என்னை சூழ்ந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. சான்ஸ் இங்க இருக்கு, பிரசன்ட் ஆயிருக்கிறீங்க நீங்க. அல்லேலூயா. அப்பியர் ஆயிருக்கிறீங்க, இங்க வந்திருக்கிறீங்க நீங்க. நானும் இங்க வந்திருக்கிறேன். நாம இங்க வந்திருக்கிறதுனால அவரும் இங்க வந்திருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? 2 பேர் 3 பேர் என் பேரை சொல்லிக்கிட்டு எங்க உட்கார்ந்து இருக்கிறீங்களோ அங்க நான் வந்து உங்க கூட உட்காருவேன்னு ஆண்டவர் சொல்றேன். அல்லேலூயா. அதுதான் பிரசன்னம். ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு. வீட்டுல இருக்கும்போதும் இருக்கிறாரு, வேலைக்கு போகும்போதும் இருக்கிறார், பள்ளிக்கூடம் போகும்போதும் இருக்கிறாரு, எங்க போனாலும் அவர் கூடவே இருக்கிறார். யோசுவாவுக்கு ஆண்டவர் சொன்னாரு, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீ ஜீவனுள்ள மட்டும் ஒருவரும் உன்னை எதிர்த்து நிற்பது இல்லை. மோசேயோடு இருந்தது போல் நான் உன் கூட இருப்பேன். உன்னை விட்டு விலகுவது உள்ள உன்னை கைவிடுவதும். இதுதான் பிரசன்ஸ் ஆஃப் காட். ஆண்டவர் நம்மை சூழ்ந்து அவர் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் 67ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் வாசிங்க. சங்கீதம் 67:2.
தேவரீர் எங்களுக்கு இரங்கி
தேவரீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல பிரகாசிக்க பண்ணு.
உம்முடைய முகத்தை எங்கள் மேல்
நிறைய பேரு ஏதோ கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கா, இருட்டுல இருக்கிற மாதிரி இருக்கா, வெளிச்சமே தெரியலையா, ஒரே குழப்பமா இருக்குதா, எதை பண்றதுனே தெரியலையா, எங்க போறதுனே தெரியலையா. ஹலோ, அவருடைய முக பிரகாசத்தினால் நம்முடைய வாழ்க்கை அவர் பிரகாசிக்க பண்ண வேண்டும். அதுக்காக ஜெபிக்கும். அடுத்து பாருங்க, கிருப, தேவ கிருப. அவருடைய முகத்தின் பிரகாசத்தையும் தேவ கிருபையையும் நமக்கு கட்டளையிட கடவர் அப்படின்னு சொல்லி. தேவ கிருபை, கிரேஸ் ஆஃப் காட். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், கிருபையின் ஐஸ்வர்யம்னு அந்த இடத்துல சொல்லி. கிருபை என்னவாங்க?
ஐஸ்வர்யம்.
ஐஸ்வர்யம். எத்தனை பேருக்கு ஐஸ்வர்யம் வேணும்? What is mean ஐஸ்வர்யம்? பிராஸ்பர், செழிப்பு, பணம், காசு, துட்டு, மணி. அல்லேலூயா. அது மட்டுமல்ல, not only money but also the grace of God. ஆண்டவருடைய கிருபை, அது ஒரு ஐஸ்வர்யம், அது ஒரு ப்ராஸ்பரிட்டி, அது ஒரு ட்ரெஷர். நம்ம வாழ்க்கையில அப்படி ஒரு ட்ரெஷர் வேணும், அப்படி ஒரு ப்ராஸ்பரிட்டி நமக்கு வேணும், அப்படி ஒரு செழிப்பு நமக்கு வேணும். எத்தனை பேர் அதை விரும்புறீங்க? ஆண்டவர் கண்ணுல எனக்கு கிருபை கிடைச்சா போதும். எப்படி சொல்லுவாங்கல்ல, உம்முடைய கடைக்கண் பார்வை என் மேல விழுந்தா. ஆண்டவர்ட்ட அப்படியெல்லாம் கேட்கணும். இல்ல அப்படி கேட்க மாட்டீங்க, அதனாலதான் ஆசீர்வாதம் வரும். உங்க கடைக்கண் பார்வையாவது அப்படி திரும்பி பாருங்கப்பா, அப்படி திரும்பி பார்த்தா என் பிரச்சனை மாறிடும். ஒரு மனுஷன் சொல்றான், ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, குடும்பம் மாறணுப்பா, என் தரித்திரம் மாறணுப்பா, என் பலவீனம் மாறணுப்பா, என் தோல்வி ஜெயமா மாறணுப்பா, என் நஷ்டம் லாபமா மாறணுப்பா, என் பாவம் பரிசுத்தமா மாறணுப்பா, என் சாபம் ஆசீர்வாதமா மாறணுப்பா, என் மரணம் ஜீவனா மாறணும். கத ரப லப ஷத ரப லப ரிப லப ரப கத ரப லப ரிமா ரிமா நத ரப லப சந்த ரப கர தர ஓ ரியந்த நம்ம நல்ல ஆவியில நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசுங்க. ஆண்டவருடைய அருள் உங்க மேல இறங்கட்டும், ஆண்டவருடைய அருள் இறங்கட்டும், ஆண்டவருடைய ஆசீர் இறங்கட்டும், ஆண்டவருடைய வல்லமை இறங்கட்டும், ஆண்டவருடைய அக்னி இறங்கட்டும், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும், ஆண்டவருடைய விடுதலை இறங்கட்டும், ஆண்டவருடைய கிருபை இறங்கட்டும், ஆண்டவருடைய அபிஷேகம் இறங்கட்டும். போராடி நாங்க ஜெபிக்கிறோம் ஐயா. யாராவது ஒருவர் சத்தத்தை உயர்த்தி இப்போ நான் சொன்ன காரியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க.
நன்றி அப்பா, நன்றி அப்பா.
பரிசுத்த உபவாச நாளிலே ராஜா, உம்முடைய சமூகத்திலே கூடி வந்து
ரிபா லபா ஷக ரபா லபா.
நாளிலும் ஆண்டவரே, எல்லா வியாதிகளையும் போட்டு எங்களுக்கு விடுதலை கொடுத்தமைக்காக இங்க வந்திருக்கிற பிள்ளைகள், எங்க சபை மக்கள் எல்லார் மேலும் ஆண்டவரே, எங்கள் வீட்டார் சொந்த பந்தங்கள் எல்லா தேவனே, நீர் எழுந்தருளும்படியாக
ஜீசஸ். நன்றி அப்பா. எஸ் எஸ். ரோபா ராகா தா ரக்கமா நஷங்கரோ கத்தியா.
ஐயா, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி.
நன்றி அப்பா.
எங்கள் மேல பிரகாசிக்க பண்ணுங்க.
எஸ்.
உச்சந்தலை தொடங்கி உள்ளங்கால் வரை இருக்கிற சிறிய வியாதி தொடங்கி பெரிய வியாதி வரை மருத்துவர்களால குணமாக்க முடியாது.
ஆண்டவரே, தலைவலி இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே மாறும்படியா செபிக்கிறேங்க கர்த்தாவே. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அப்பா உம்முடைய சுகமாக்கும் வல்லமை இறங்கி கிரியை செய்யும்படியா செபிக்கிறோம். ஆண்டவரே, கடையில நல்ல முறையிலே வியாபாரங்கள் நடைபெற என் தேவன் அனுக்கிரகம் பண்ணும்படியா செபிக்கிறோம். ஆண்டவரே, நவீன்குமாருக்காய் செபிக்கிறோம். நல்ல வரன் அமைய வேண்டும், திருமண காரியம் நடக்கும்படியா செபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரவைக்கு ஆண்டவரை கடந்து வர அவருக்கு இருக்கிறதான சுகவீனங்கள் பலவீனங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது மாறும்படியா நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, சரீரத்தை ஆரோக்கியப்படுத்தும்படியா செபிக்கிறோம். அவர்கள் வைத்திருக்கிற கடை ஆசீர்வதிக்கப்பட ஆண்டவரே நீங்க அனுக்கிரகம் பண்ணும்படியா செபிக்கிறோம். கடன் பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. ஆமென். ஸ்தோத்திரம். அதே போல ஜோசப் சேலத்திலிருந்து எழுதி கொடுத்துருக்காங்க. சுகம், பலன், ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும். காதில் இருக்கிறதான பலவீனங்கள் மாற வேண்டும். கடன் பிரச்சனை மாற வேண்டும். நிருபன் நன்றாக படிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெப குறிப்பு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்களை தேவன் ஆசீர்வதிப்பீராக. சரீரத்தில் இருக்கிறதான பலவீனங்கள் சுகவீனங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே ஆண்டவரே தெய்வீக சுகத்தையும் தெய்வீக பலனையும் அடைய.